ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் எந்த ஒரு கிரேவி பண்ணாலுமே சைட் டிஷ் மெயினாக வேணுங்க. ஏதாவது ஒரு மட்டன்லேயோ சிக்கன்லேயோ இல்லை முட்டையில் எதில் பண்ணாலும் சரி அந்தந்த சைட் டிஷ் வேணும். நான் இன்றைக்கி முட்டை கிரேவி பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ முட்டை பள்ளிப்பாளையம் தான் பண்ணுறேங்க. இது வந்து நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றக்கும் டிஃபனோட வச்சு சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். இந்த பள்ளிப்பாளையத்துக்காக தேங்காய் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதுக்கு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். முட்டை எல்லாமே நம்ம நீளவாக்கில் தான் கட் பண்ணணும். இப்போ தேங்காயும் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். இதுக்கு காஞ்ச மிளகா தான் போடணும். அதுக்காக காஞ்ச மிளகாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து நம்ம எதை எதில் செஞ்சாலும் ஒரே மாதிரி தான் வருங்க. மட்டன் சிக்கன் எதில் எல்லாத்துலேயுமே பள்ளிப்பாளையம்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தொக்கு மாதிரி எடுக்கலாம். சில வீட்டில் ட்ரையாகவும் எடுப்பாங்க. எப்படி மட்டும் செஞ்சுக்கலாங்க. இப்போ இதெல்லாமே தக்காளியும் நீளவாக்கில் அரிஞ்சிக்கலாம். அரிஞ்சிட்டு நம்ம அப்படியே கடாயில் தாளிக்க வேண்டியதான். இந்த வீடியோவை பார்க்குற முடியே எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே அரிஞ்சு முடிச்சாச்சுங்க. அப்படியே தாளிக்க வேண்டியதான். இப்போ முட்டையும் நான் ஏற்கனவே பாயில் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதையும் நம்ம நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அந்த சென்ட்ரல் இருக்கிற அந்த எல்லோ போர்ஷனை வந்து அதை ரெண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப கட் பண்ணோம்னா உதிர்ந்த மாதிரி ஆயிரும். இப்போ ரெண்டு போர்ஷனாக மட்டும் அதை விட்டுடலாம். இதை மட்டும் நாலு போர்ஷனாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவும் கசகசன்னு ஆகக்கூடாது. இப்போ அவ்வளோதான். கடாயில் ஆயில் விட்டு ஒவ்வொன்றா தாளிக்க வேண்டியதுதான். இப்போ அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போ இதோட பச்சை மிளகாயும் சேர்த்தலாம். காஞ்ச மிளகாயோட பச்சை மிளகாயும் கூட வேணும்னா கூட சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தேங்காய். ஏன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் அந்த ஆயிலே வெங்காயத்தோட நம்மளுக்கு ஃப்ரை ஆகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுலேயே கொஞ்சம் தேவைக்கேற்ற உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். இப்போ இதில் வந்து மெயினாக சேர்த்தக்கூடியது என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள். லாஸ்ட்டாக வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மெயினாக என்னென்னா பள்ளிப்பாளையத்தில் நம்ம எந்த ஒரு மட்டனில் செய்கிறதா இருந்தாலும் சரி, சிக்கனில் செய்கிறதா இருந்தாலும் சரி, அந்த கிரேவி கொஞ்சம் அந்த குழம்பு வந்து கண்டிப்பாக எடுத்து இதில் விடணும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரிஜினலாக டேஸ்ட்டு வரும். இல்லைன்னா அந்த மிளகா ஆட்டி வச்ச சாந்தை கொஞ்சம் எடுத்து போடலாங்க. பள்ளிப்பாளையனாவே அதுதான் மெயினு. நான் இன்றைக்கி வெறும் அந்த பவுட்ரு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் குழம்பு, முட்டை குழம்பு அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை இந்த பச்சை ஸ்மெல் மட்டும் அந்த போகட்டும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச முட்டையை சேர்த்தி கருவேப்பிலை தூவி இறக்குனோம்னா அருமையான ஒரு முட்டை பள்ளிப்பாளையம் ரெடிங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம சீக்கிரமாக செய்யக்கூடியதாக. மத்தியானம் வெறும் சாதம் வச்சு ஒரு ரசமோ இல்லை தயிரோ வச்சு கூட, ஏன்னா வெயில் டைமில் இதெல்லாம் எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது கிச்சனில். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு தொட்டுக்க கறி வச்சிட்டோம்னா அருமையாக அன்றைக்கி ஒரு லஞ்சு வேலை முடிஞ்சிருங்க. அவ்வளோதாங்க. கிளறி எடுத்துட்டேன். அருமையான முட்டை பள்ளிப்பாளையம் ரெடி. நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெறும் ரசம் சாதத்தோட இல்லை தயிர் வச்சுட்டு நம்ம அப்படியே சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே அருமையான முட்டை பள்ளிப்பாளையம் எவ்வளோ ஒரு சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் குழம்பு ஆட் பண்ணிட்டேன், அதை மட்டும் வீடியோ எடுக்கலை. அருமையான முட்டை.